சென்னை தண்டையார்பேட்டை வியாசர்பாடி செல்லும் வழித்தடத்தில் சரக்கு ரயில்கள் அதிகமாக இயக்கப்படுகின்றன. இதனால் அப்பகுதியில் உள்ள நேருநகர் ரயில்வே கிராசிங்கில் மக்கள் நீண்ட நேரம் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. காலை நேரங்களில் பள்ளிக்கு பணிக்கும் செல்பவர்கள் மிகுந்த மன உளைச்சலை சந்திக்கின்றனர். எனவே அப்பகுதியில் மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் அல்லது சரக்கு ரயில்களை இரவு நேரங்களில் மட்டுமே இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பை இப்போது காண்போம்.
தண்டையார்பேட்டை கூட்ஸ் யார்டு அருகிலிருந்து வியாசர்பாடி கூட்ஸ் யார்டுக்கு ரயில் தண்டவாளம் செல்கிறது. இந்த தடத்தில் சரக்கு ரயில்கள் மட்டுமே தினமும் பலமுறை சென்று வருகின்றன. தண்டையார்பேட்டை கத்திவாக்கம் நெடுஞ்சாலையில் நேரு நகர் அருகே இந்த தடத்துக்கான ரயில்வே கேட் LC 4 அமைந்திருக்கிறது. இதன் வழியாக தண்டையார்பேட்டை, மணலி, கொருக்குப்பேட்டை, மூலக்கடை, மாதவரம், கொடுங்கையூர், வியாசர்பாடி போன்ற பகுதிகளுக்கு மாநகர பேருந்துகள், கனரக வாகனங்கள், கார்கள், இருசக்கர வாகனங்கள் உட்பட பல்வேறு வாகனங்கள் இருபுறமும் சென்று வருகின்றன. இங்கு செல்லும் கூட்ஸ் ரயில் அப்பகுதியை கடந்து செல்ல ஒரு மணி நேரத்துக்கு மேலாகிறது. இதனால் பள்ளி செல்லும் சிறுவர் சிறுமியர், வேலைக்கு செல்வோர் போன்றவர்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருகிறார்கள். மணிக்கணக்கில் இதற்காக காத்திருக்க வேண்டியிருப்பதால் பலரும் பாதிப்படைகின்றனர்.
காலைல இங்கே கேட்டு போட்டுடுறாங்க. அதிகமாக இங்கே தான் காலைல டைமில் கேட்டு போடுறாங்க. போகும்போது இங்கே காலைல டைமில் ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. வேலைக்கு போகிறவங்க லேட் ஆயிடுது, ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கும் லேட் ஆயிடுது. இதனால் இங்கே வந்து ஒரு பாலம் கட்டி தர மாதிரி நாங்கள் அரசை கேட்டுக்கிறோம்.
ரொம்ப டிராஃபிக் ஆகிடுது, ரொம்ப டைம் ஆகிடுது, அர்ஜென்ட்டுக்கு கூட போக முடில.
அடிக்கடி 10 நிமிஷத்துக்கு ஒன்று, அரை ஹவருக்கு ஒன்று அப்படி போடுறாங்க கேட்டு. ரொம்ப டிராஃபிக் ஆகுது. இதனால் ஸ்கூல் பசங்க போக முடியல, வர முடியல, ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. அதனால்.
இந்த கேட்டு போட்டாக்கா காலைல 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போகிற டயத்தில் தான் கேட்டு போடுறாங்க. அந்த டைமில் போட்டாக்கா ஸ்கூல் பசங்க, இந்த தெருவில் இருக்கிற பசங்க என்னடா ஸ்கூலுக்கு வர முடியல. வர முடியாதனால வந்து பசங்க வந்து ஸ்கூல் வந்து ரொம்ப பாதிக்காகுது. அதனால் வந்து இதுக்கு பிரிட்ஜு ஒன்று கட்டினாக்கா நல்லாயிருக்கும்.
இந்த பகுதியில் உள்ள ரயில்வே கேட்டை கொருக்குப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, ராயபுரம், பெரம்பூர், தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த மக்கள் பெரும்பாலும் கடந்து செல்கிறார்கள். பாரிஸ், பிராட்வே, சென்ட்ரல் ஆகிய முக்கிய பகுதியை வட சென்னையுடன் இணைக்கும் ஒரு முக்கிய சாலையாக இந்த சாலை கருதப்படுகிறது.
குறிப்பிட்ட கால நேரமின்றி அடிக்கடி இந்த ரயில்வே கேட் மூடப்படுகிறது. இதனால் பைக், சைக்கிளில் செல்வோர், பாதசாரிகள் என கேட்டினுள் நுழைந்து செல்கிறார்கள் அனைவரும். மற்ற பேருந்துகள் நெடுநேரம் காத்திருக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது.
காலைல ஒரு 5 மணிக்கு போடுறாங்க, ஒரு காலைல 7 மணிக்கு போடுறாங்க, 7:30க்கு 8க்கு போட்டுறாங்க, அப்புறம் 9 மணிக்கு போடுறாங்க. இப்படியே அடிக்கடி மூடிடுறாங்க கேட்டு.
கேட் மூடப்பட்டவுடன் சாலையின் இருபுறமும் கனரக வாகனம், கார்கள், பைக், சைக்கிள், ஆட்டோ உள்ளிட்ட ஏராளமான வாகனங்கள் வரிசை கட்டி நிற்க துவங்குகிறது. தண்டையார்பேட்டை கத்திவாக்கம் நெடுஞ்சாலையில் இருபுறமும் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலை ஏற்படுகிறது. இந்த சமயத்தில் அவசர பணியில் ஈடுபடக்கூடிய ஆம்புலன்ஸோ அல்லது தீயணைப்பு வாகனமோ அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல முடியாமல் மாட்டிக்கொள்ளும் நிலை ஏற்படும்.
அடிக்கடி கேட்டு போடுறாங்க. ஆனால் ட்ரெயின் 2 வாட்டி தான் வருது, ஆனால் கேட்டு போகிறது 3 வாட்டி. அது ஆம்புலன்ஸோ தீயணைப்போ வந்தால் டிராஃபிக் மாட்டிக்கிறது. என்ன ரீசன் தெரில. அது.
இப்போ நார்மலாக இருக்கிறவன் வந்து வண்டி ஓரம் டூ வீலர் ஓரமாக விட்டு இறங்கி கூட போயிடுவான், இல்லை எதுனா ஒரு இதில் போயிடலாம். இப்போ எங்கே மேலே எப்படி போக முடியும்? அந்த வண்டியில் கயிறு வந்து தான் நாங்கள் வெளியே வரணும். வரப்போ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா எங்களுக்கு தான் இந்த கஷ்டம்.
நீண்ட நேரத்துக்கு பிறகு கேட் திறக்கப்படும் போது வாகன ஓட்டிகள் முண்டியடித்துக் கொண்டு செல்ல துவங்குவதால் கடும் நெரிசல் ஏற்பட்டு இருபுறம் இருந்து வருபவர்கள் யாருமே போக முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு போக்குவரத்து ஸ்தம்பித்து விடுகிறது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் பல போராட்டங்களை நடத்தி கூட்ஸ் ரயில்களை இரவு முதல் அதிகாலை வரையில் இயக்கும்படி கோரிக்கை வைத்தும் இதுவரை இந்த கோரிக்கை ஏற்கப்படவே இல்லை. இதனால் தினமும் போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை கவனத்தில் கொண்டு நெடுஞ்சாலைத்துறை இந்த LC4 railway கேட்டை கடந்து செல்ல மேம்பாலமோ அல்லது சுரங்கப்பாதையோ அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதே இந்த பகுதியில் வசிப்பவர்கள் மற்றும் பயணிப்பவர்களின் கோரிக்கையாக உள்ளது. செய்து கொடுக்குமா அரசு?